வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூக்கள் அறுவடை தான், காயெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு அடுக்குமல்லி அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா செடியிலையுமே பூக்கள் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக லைக் போடுங்க. நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும், அதுக்காக தான் லைக் கேட்குறேன். ஃபஸ்ட்டு அடுக்குமல்லி பார்த்தீங்கன்னா என்ன அழகாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். எனக்கு மெயினு இந்த தோட்டம் எதுக்கு வச்சேன்னாக்கா, நம்ம கையாலேயே வச்சு நான் ஃபஸ்ட்டு ஒரு 10 தொட்டி தான் வச்சேன். அதுவும் காட்டுறேன். அந்த 10 தொட்டியில் பூச்செடிங்க, செம்பருத்தி இந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அப்புறமேட்டுக்குன்னு பார்த்தா அப்புறம் பூவெல்லாம் இந்த மாதிரி வரவும் சரி நிறையா வைக்கலான்ட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாதத்துக்கு ஒரு தொட்டி 2 தொட்டி காய்கறி கம்போஸ்ட்டு போட்டு அதிலே செடிங்களுக்கு கொஞ்சம் எருவெல்லாம் கலக்கி கலக்கி வைக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். இப்போ நம்ம தோட்டத்தில் 110 தொட்டிக்கு மேலே இருக்குங்க. மெயினாக பூச்செடிங்களுக்கு தான் முக்கியத்துவம் நிறையா கொடுத்துருக்கேன். பூச்செடிங்க ஏன்னாக்கா சாமிக்காக தான். எனக்கு சிவனுக்கு நானே பூச்செடிங்க வச்சு அதில் பறித்து சாமிக்கு போடணுன்னு ஒரு வெறி ஆசை, அதனாலேயே சாமிக்காக வச்சேன். அப்படியே வைக்க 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 5 வருஷத்தில் ஒரு 110 தொட்டி ஆயிடுச்சு. காய்கறி செடியும் கொஞ்சம் கொஞ்சம் வைப்பேன். கீரை, பச்சை மிளகா, புதினா, கத்திரிக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே அதுவும் நல்லா அறுவடை கொடுத்துட்டே இருக்குது. மெயினாக கத்திரி செடியெல்லாம் வச்சா ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா காய் கொடுக்குது. கீரையும் பாருங்கள், தண்டு கீரை, இது பொன்னாங்கண்ணி, பொரியல் தட்டைக்காய் அதுவுமே ஒரு 6 மாதத்துக்கு நல்லா காய் கொடுக்குது. பாலாக்கீரை வச்சாலும் வருஷ கணக்கில் கீரை மாதிரி பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் தண்டுக்கீரை தான். ஒரு நாளைக்கு கீரை இருக்குங்க, அறுவடை பண்ணணும். பிரண்டை இருக்குது ஒரு நாளைக்கு. முள் கத்திரியுமே அப்பப்போ பூ எடுக்கும், காய் வரும். ஒரு மாதத்துக்கு ஒரு 4-5 காய் 6 காய்க்கு மேலேயே வரும். மாதுளை செடியும் வச்சு 5 வருஷம் ஆகுது, காய் வந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி பாருங்கள் ஒரு 2 காய் இருக்குது. இதில் ஒரு காய் வந்து கொஞ்சம் மேலே தோல் மாத்திரம் காஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளே நல்லாயிருக்கும் விதை. மஞ்சள் கலர் செம்பருத்தி, இதுலேயும் பாருங்கள் ஒரு கீரை ஒன்று முளைச்சிருக்கு. இன்றைக்கி மஞ்சள் கலரில் பூக்கள் இல்லைங்க.
நான் வெறும் கழுநீர் தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட் மாதிரி நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். இந்த வெங்காயத்தோல், காய்கறி எல்லாமே கொடுப்பேன். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு வச்சுருக்கேன். அதுவும் 2 மாதத்துக்கு ஒரு டைம் கொடுப்பேன். இது இருவாச்சி மல்லியும் கட் பண்ணி விட்டு பாருங்கள், மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதெல்லாம் ஃபுல்லு தளிர் மொட்டுக்களோடையே தளிர் எடுத்துகிட்ருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொன்று மேலே ஆசை வரும். எனக்கு இந்த பூ, இந்த செடிங்க, கார்டனிங், இது மேலே ரொம்ப பைத்தியம். இந்த மாதிரி காலையில் சாயங்காலம் 2 டைம் வருவேன். மெயினாக காலையில் வந்தேன்னா எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குங்க. மாடி தோட்டத்தில் இந்த பூவெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் தெரியுங்களா? இந்த பூக்களெல்லாம் பார்த்தாவே சாயங்காலம் வரைக்கும் ஒரு டென்ஷன் இருக்காது. மைண்டெல்லாம் ஒரு மாதிரியாக ஹாப்பியாகவே இருக்கும். ஐயோ, இங்கிலீஷ் தெரியாதது, இங்கிலீஷே எனக்கு தெரியாது. இருந்தாலும் அப்பப்போ ஒவ்வொரு வார்த்தை இங்கிலீஷ் வார்த்தை வருதுங்க. அது ஏன்னு தெரில எனக்கு. சப்போட்டா, பழ செடிங்க ஒரு 7-8 இருக்குது. ஆமாம், 7-8 இருக்குது. ட்ராகனு, சப்போட்டா, கொய்யா, ஸ்வீட் லெமனு, அத்தி, மினி ஆரஞ்சு, அப்புறம் மாதுளம்பழம், திராட்சை கொடி இருக்குது. 8 பழச்செடிங்க இருக்குது. அதில் ஒரு 4 செடி பழம் வரும் அப்பப்போ. இதை எடுத்து மணந்து மூந்து பார்த்தா அவ்வளோ மணமாக இருக்குது, கும்மு கும்முன்னு இருக்குது. தோட்டத்துக்கு வந்தாவே எனக்கு இதே தான் வேலை. இதை பிடுங்கி கொஞ்ச நேரம் மூந்து பார்ப்பேன். இது வந்து என்ன தெரியுங்களா? இருங்க, மறந்து போச்சு. திருநீர் பத்திரி. ஆனால் எனக்கு இது மாத்திரம் மறந்துடுதுங்க. அடினியம் பாருங்கள், நல்லாயிருக்கு. கீழே விழுந்து செடியே அப்படியே கீழே வெளியே வந்துருச்சு மழையில் காற்றுக்கு. மறுபடியும் மண்ணெல்லாம் போட்டு நிரப்பி அமுக்கி வச்சேன். பாலாக்கீரையும் நல்லா இருக்குது. ஒரு டயத்துக்கு கடை இருக்காவோ. இங்கே இருந்த செடிங்க தான் எல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னாக்கா மழை வந்து ஃபுல்லாக இங்கே தண்ணி நின்றுக்குதா, போகிறக்கு வழி இல்லை. எல்லாம் தூக்கி இங்கே வச்சுட்டேன். பாருங்கள், இந்த நெட்டுக்கு அப்படியே வச்சுருக்கேன். சங்குப்பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி சனிக்கிழமை. நான் நேற்று வெள்ளிக்கிழமை பூஜைக்கு சாமிக்கு பூ போட்டேன். இன்றைக்கி பறிச்சிட்டு போகிற பூவு ஒரு பெரியவர் வருவார், அவர் கொடுத்துருவேன். அப்புறம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூவை பறிக்க மாட்டேன். இந்த பூ எல்லாத்தையும் அந்த பெரியவருக்கு கொடுத்துருவேன்.
10 மணி ஆச்சா பாருங்கள். பன்னீர் ரோஸ் எல்லாம் வாடிருச்சு. இங்கே வச்சுட்டேங்க ஒரு நெட்டுக்கு. இங்கே கொஞ்சம் மேடாக இருக்குது, தண்ணி வந்தாலும் நிற்காது, சல்லுன்னு போயிடும். அப்புறம் இந்த ரோஸ் செடிங்க எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்குது. நல்லா ஃபுல்லுமே கொஞ்சம் கட் பண்ணி விடணும். ஆனால் இப்போ கட் பண்ணல, ஏன் தெரியுங்களா? நல்லா வெயில் அடிக்கிற டைமில் கட் பண்ணோம்னா செடி இறந்து போயிடுது. அதனால் கொஞ்சம் மழையெல்லாம் பேஞ்சி கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு இப்படியே இருக்கட்டும். வெயில் காலம் போனதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு டப்பாவில் காய்கறி கம்போஸ்ட்டு போட்டிருக்கேன். அது எப்படி நல்லா ரெடி ஆயிரும் ஒரு மாதத்துக்குள்ளே. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துட்டு, வேப்பம் புண்ணு ரோஸ் செடிங்களுக்கு மாத்திரம் சொல்கிறேன், எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுக்கலாம். ரோஸ் செடிங்க ஓரளவுக்கு வரும். ஆனால் இப்போ நல்லா வெயில் அடிக்கிறதுனால ரோஸ் செடிங்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குங்க. முல்லைப்பூவும் ஒவ்வொரு கொத்தாக பிடிச்சி வந்துகிட்டே தான் இருக்குது. நான் கட் பண்ணியே விடல, அதுவாக பாருங்கள் மறுபடியும் தளிர் மொட்டுக்களோடு வருது, பூவும் வருதுங்க. நான் இந்த பூ பறித்து கட்டியெல்லாம் வைக்கிறதில்ல, இது அப்படியே பறிச்சுட்டு போய் சாமிக்கு தான் போடுவேன். நான் குட்டியாக ஒரு லிங்கம் வச்சுருக்கேன்ல, அந்த சாமிக்கு சுற்றி நல்லா அழகாக போட்டு விடுவேன். நல்லா சூப்பராக இருக்கும். அந்த சாமிக்கு வந்து பாரிஜாதம், முல்லைப்பூ, இந்த மணமான பூவெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதுக்காகவே எல்லா கலர் பூவும் வச்சுருக்கேன். சங்குப்பூ மெயினாக ரொம்ப பிடிக்கும், பாரிஜாதம், முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, எல்லா கலர் பூவும் இருக்குங்க நம்ம தோட்டத்தில். மெயினாக என்னோடய சந்தோஷம், என்னோடய மனசோட திருப்திக்காகவே நான் இதை செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கான்னு தெரியல, சொல்லுங்கள். அவ்வளோதான், பூவெல்லாம் அறுவடை முடிஞ்சு. இதை அப்படியே கொண்டு போய் சாமிக்கு தான் போட போகிறேன். அந்த மல்லிகைப்பூ வேணால் கட்டி போட்டுடலாம். கட்டி போடுவேன். இப்போ இன்றைக்கி வந்து கொடுத்துடலாம். ஏன்னா இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, பட்டுவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதனால் இந்த பூவெல்லாம் அது பெரியவருக்கு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends, happy gardening.